தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்தவ அமைச்சரின் பதவி பறிப்பு. கிறிஸ்தவ அமைச்சரின் பதவி பறிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். தமிழக அமைச்சரவையில் இரண்டு கிறிஸ்தவர்கள் பதவி வகித்தார்கள். கீதா ஜீவன், அடுத்ததாக மனோ தங்கராஜ். தற்பொழுது மனோ தங்கராஜ் அவர்களுடைய பதவி நேற்று இரவு பறிக்கப்பட்டது. மனோ தங்கராஜ் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள். கிறிஸ்தவ மதத்துக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டது. இரண்டு பேர் அமைச்சர்களாக்கப்பட்டார்கள். ஆனால் ஒருவருடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது கிறிஸ்தவர்களுக்கு அதிர்ச்சியை அளித்தது. நேற்றைய தினம் மூன்று அமைச்சர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டார்கள். இந்து மதத்தை சார்ந்த ஒரு அமைச்சர், முஸ்லிம் மதத்தை சார்ந்த ஒரு அமைச்சர், கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த ஒரு அமைச்சர். மத பாகுபாடு இல்லாமல் மூன்று மதத்திலிருந்தும் ஒவ்வொரு அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்தார்கள். இந்து மதத்தை சார்ந்த ராமச்சந்திரன் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். அவருக்கு பதிலாக மூன்று இந்து மதத்தை சார்ந்த அமைச்சர்கள் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ளார்கள். முஸ்லிம் மதத்தை சார்ந்த செஞ்சி மஸ்தான் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். அவருக்கு பதிலாக ஒரு முஸ்லிம் அமைச்சர் பதவியில் நியமிக்கப்பட்டுள்ளார். ஆவடி நாசர் பதவியில் நியமிக்கப்பட்டுள்ளார். ஆனால் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த அமைச்சர் மனோ தங்கராஜ் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக வேறொரு எந்த கிறிஸ்தவரையும் அமைச்சர்களாக நியமிக்கப்படவில்லை. இது கிறிஸ்தவர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிறது. சிறுபான்மையினர் காவலர், கிறிஸ்தவர்களின் பாதுகாவலன் என்று சொல்லிக் கொள்கின்ற திமுக இன்றைக்கு ஒரு கிறிஸ்தவரை அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கியது கிறிஸ்தவர்களுக்கு அவமதிப்பது போன்றதாகும். திமுக உடனடியாக வேறொரு கிறிஸ்தவரை உடனடியாக அமைச்சராக்க வேண்டும். கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களை பதவியிலிருந்து தூக்கியதை கிறிஸ்தவ அமைப்பினர் வன்மையாக கண்டிக்கின்றோம். இனிமேல் இந்த தவறை திமுக செய்யக்கூடாது. கிறிஸ்தவர்களை அவமானப்படுத்துவது போன்று திமுக நடத்தினால் வருங்காலத்தில் கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை திமுக இழக்க வேண்டியது வரும் என்று எச்சரிக்கிறோம். ஆகவே கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இது மு.க. ஸ்டாலின் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம்.